வணக்கங்க. நாங்கள் நாங்கள் சென்னையிலேருந்து பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து பேசுகிறோங்க. நர்மதா இருக்காங்களா?
சார், நாங்கள் வந்து இப்போதைக்கு கோயம்புத்தூரில் இருக்கோம் சார். அவங்க வந்து ஊரில் இருக்காங்க சார்.
சரி.
ஊரில் இருக்காங்க சார்.
நீங்கள் உங்கள் பேர் உங்கள் பேர் திருவேங்கடமா?
ஆ, திருவேங்கட பெருமாள் சார்.
வணக்கங்கய்யா. நான் anbil mahesh poyamolli பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார். சார் வணக்கம் சார்.
ஆ, வணக்கம் வணக்கம். நீங்கள் கோயம்புத்தூர் போயிருக்கிறீங்களா?
ஆமாம் சார், வியாபாரம் பார்க்குறேன் சார்.
ஆ, வியாபாரம் பார்க்குறீங்க. சரி, பாப்பா ப முடிச்சிருச்சா? டுவெல்த்து முடிச்சிருச்சா?
ஆ ஆ முடிச்சிட்டாங்க சார்.
ஏன் ஏன் இன்னும் ஸ்கூ இன்னும் ஏன் காலேஜில் சேர்க்காம இருக்கிறீங்க?
வச வசதி இல்லை சார், அதனால் நிப்பாட்டிட்டேன் சார்.
அப்படியா? சரி. வசதி ஒரு காரணமாக சொல்லி என்றைக்குமே பிள்ளைங்க படிக்கக்கூடிய படிப்பை நிறுத்தக்கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் சார். ஆ
அதனால் உங்களுக்கு என்ன தேவை என்னங்கிறத வந்து ஒரு மனுவாக எழுதி அங்கே லோக்கல் இருக்கிற நம்முடைய கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் கொடுக்கணும்.
சரி, ஆமாம் சார்.
நீங்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாரோ அதை படிக்க வைக்க வேண்டியது அரசாங்கத்தோடைய கடமை.
சரி சார். ஆ
அது நீங்கள் இந்த புதுமை பெண் திட்டத்தெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரி சார்.
பன்னெண்டாம் வகுப்பு ஆறு டு ஆறு டு பன்னெண்டு அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைங்களுக்கு நாம் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபா நம்ம தரோம்.
ஆ ஆ ஆமாம் சார். ஆ ஆ ஆ
நம்ம இது உங்கள் உங்கள் உங் பேப்பரில் பார்த்தீங்களா?
ஆ ஆ பேப்பரில் பார்த்தேன் சார்.
உங்களுடைய பாரத்தை அரசாங்கமும் முதலமைச்சருமே அதை ஏற்றுக்கிறாங்க.
ஆ
அதனால் நீங்கள் அதெல்லாம் இந்த பிள்ளை வந்து என்ன படிக்கணும்னு ஆசைப்படுது, எந்த கல்லூரியில் படிக்கணும்னு ஆசைப்படுங்கிறத குறிப்பெடுத்துக்கிட்டு அது ஒரு மனுவாக நீங்கள் லோக்கலில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்கணும்.
சரி சார். சரி
நீங்கள் நீங்கள் கொடுக்கும்போது நாங்கள் கல் ஆமாம் கொடுத்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு என்ன படிக்க வைக்கணுமோ அதை படிக்க வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை, அது எங்களுடைய பொறுப்பு அது.
சரி, அடுத்த வாரம். ஆ ஆ
சரியா?
சரி ஆ சரி சார்.
அதனால் வசதி ஒரு காரணமாக சொல்லி என்றைக்குமே பிள்ளைங்களுடைய படிப்பை நிறுத்தக்கூடாது. ம் நீங்கள் படிங்க.
சரி சார். ஆ சரி சார்.
நான் வந்து நாளைக்கு நான் சென் திருச்சி வந்துடுவேன். நான் உங்கள் நம்பரையும் நான் நோட் பண்ணிக்கிறேன்.
சரி சார்.
நான் கலெக்டரை விட்டு உங்களுக்கு நான் பேச சொல்கிறேன்.
ஆ
சரியா? பிள்ளைங்களை படிக்க வைங்க.
சரி ஆ சரி சார்.
அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய சொத்து. சரியா?
சரி சார்.
நன் நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
ஆ சரி.